Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பச்சை வேர்க்கடலையை வச்சு வத்த குழம்பு பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் எதுவும் சேர்த்தாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும்போது இப்போ இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஆறுலேருந்து எட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாயோடு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு பொன்னிறமாக வந்து சீரகம் மிளகு பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பு அப்படி நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள், கலர் மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். கல் சட்டியில் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே இது கூட கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்துட்டு பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையை வேகெல்லாம் வைக்கலை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையை நல்லா அப்படியே ஒரு தடவை வறுத்து விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட வாசனைக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். ரொம்ப வித்தியாசமான வத்த குழம்பு. எப்போவுமே மணத்தக்காளி, சுண்டைக்காய் இதெல்லாம் போட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாகவும் பண்ணலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்புக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். புளி தண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இது கூட வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி முழுசும் அப்படியே சேர்த்துடலாம், ஏன்னா அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை வறுக்கும்போது இது கூட அரை டீஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளோ இல்லை கருப்பு எள்ளோ சேர்த்து அதையும் வறுத்து அரைச்சிங்கன்னா இன்னும் வாசனை அப்படி மணக்க மணக்க அவ்வளோ நல்லா இருக்கும். பொடி சேர்த்ததுக்கப்புறமா கட்டி இல்லாமல் அப்படியே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
பொடியோடு சேர்ந்து கொதிக்கும்போது வாசனை அவ்வளோ சூப்பராக வருது. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பொடி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். pulikuzhambu வத்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இந்த pulikuzhambu மத்தியானத்துக்கு சாப்பிட்ணுன்னா காலையிலேயே செஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா அப்படியே ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு அப்படியே விட்டுட்டு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டினால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். இது கூட பருப்பு தொகையிலோ இல்லை பருப்பு பொடியோ சூடாக சாதத்தில் கலந்துட்டு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பச்சை வேர்க்கடலை போட்டு அருமையாக குழம்பு ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.